தாவீது என்ன சொல்றான் பாருங்க, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். அப்ப இவன் யார்கிட்ட தான் ஆலோசனை கேட்கறான்? ஆண்டவர்கிட்ட தான் ஆலோசனை கேட்கறான். அப்ப இவனுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் கர்த்தர். எப்படி ஆலோசனை பெற்றுக்கொள்றான் பாருங்க. சவுலுக்கு பயந்து அவன் எங்கெங்கேயோ வழி ஓடி போனான். கடைசியில பெலிஸ்தியர் நாட்டுக்குள்ள போயிட்டான். பெலிஸ்தியர் இஸ்ரவேலருக்கு எதிரிகள். அவன் நாட்டுக்குள்ள போய் ஆகீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா இடத்துல போய் தஞ்சம் அடைஞ்சான். அவனும் அவனை சார்ந்தவங்களும் குடும்பமும் அவனை சேர்ந்த ராணுவ வீரர்களும் அங்க குடியிருந்தாங்க. இப்ப திடீர்னு சொல்லி இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியருக்கும் யுத்தம் உண்டாயிடுச்சு. இப்ப ஆகீஸ் யுத்தத்துக்கு போறான். எதுக்கு ஆகீஸ் யாரு? பெலிஸ்தியன். யாருக்கு விரோதமா யுத்தத்துக்கு போறான்? இஸ்ரவேலருக்கு. இப்ப தாவீது சொல்றான், நானும் வரேன், நானும் வரேன், உங்களுக்கு உண்மையா இருப்பேன். எங்க இவனோ இஸ்ரவேலனுங்க, தாவீது இஸ்ரவேலன், அவங்க பெலிஸ்தியர். பெலிஸ்தியர் இஸ்ரவேலருக்கு விரோதமா யுத்தம் பண்ண போறாங்க. ஆகீஸும் போறான், நானும் வர்றேன்றான். சரின்னு சொல்லி ஆகீஸ் வாப்பா போலாம் அப்படின்னா அங்க உள்ள பெலிஸ்திய அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, அவன் நம்ம கூட வந்து சேம் சைட் கோல் கோல் போட்டாலும் பட்டுவான். ஏன்னா சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம் சொல்லி நீ கூட்டிட்டு வந்த இவன் தான், இவனால தான் வந்துச்சு அந்த பேச்சு, அதனால இவன் வேண்டாம் அப்படின்னு சொல்றான். யாரு? அந்த பெலிஸ்திய அதிகாரிகள். அப்படின்னு சொல்லி பெலிஸ்தியர்கள் சொன்னது நிமித்தமாக அவன் என்ன பண்ணிட்டான், தாவீதை அனுப்பிச்சான். அவன் கூட வந்து ராணுவ வீரர்களையும் அனுப்பிச்சான். இப்போ வர்றாங்க பாருங்க, வந்து பார்த்தா எல்லாம் எரிஞ்சு கிடக்குது. அங்க சின்ன பிள்ளைகள் இல்ல, மனைவிகள் இல்ல, பெண்கள் இல்ல. இவங்களுக்கு தாங்க முடியல. ஸ்திரீகளையும் சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொண்டு போடாம கொண்டு போயிட்டாங்க. யார் வந்து என்ன பண்ணிட்டு போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. தாவீதுக்கும் தெரியாது, அவங்க கூட இருக்கிற சேவகருக்கும் தெரியாது. கொண்டு போயிட்டாங்க, சுட்டரிக்கப்பட்டு, இவ்வளவுதான் தெரியும். பலன் இல்லாம போக மாட்டேங்க. அழுறாங்க அழுறாங்க, ஐயோ என் மனைவியை கொண்டு போயிட்டாங்களே, என் மனைவிகளை கொண்டு போயிட்டாங்களே, எங்க அப்பா அம்மாவை கொண்டு போயிட்டாங்களேன்னு அழுறாங்க. எல்லாரும் அழுறாங்க. யாருக்கும் நடந்ததுதான் இவனுக்கும் நடந்திருக்குது. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண நினைக்கிறாங்க, இவனை கல்லெறிஞ்சு கொன்னிடணும், கல்லெறியலாம். என் பிள்ளைகள் போயிட்டாங்களே, என் மனைவி போயிட்டாங்களே, என் பெரியவங்க எல்லாம் போயிட்டாங்களே, இவனால தானே ஆச்சு அப்படின்னு கல்லெறியலான்றாங்க, கல்லெறியலான்றாங்க. ஆனா தாவீதோ தன்னை தேவனுக்குள் திடப்படுத்தி கொண்டான். நம்மளா இருந்தா என்னங்க பண்ணிருப்போம்? மனைவிகளும் இல்லை, பிள்ளையும் இல்லை, வாங்கடா எந்த பக்கம் போலாம், வா வா, அப்படி வா, இப்படி வா, அப்படி வா, இப்படி வா, நம்மகிட்ட பிரச்சனை பண்ண போலீஸ் ஸ்டேஷன்லயா கொண்டு விடு, அப்படிதான் நாங்க நம்ம நம்ம நினைப்போம். அவனும் எந்த விதமான ரியாக்ஷன் இல்லாம நேரே சொல்றான், அந்த ஏபோத்தை கொடு. ஏபோத்துல ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கிறான், ஆண்டவரே அந்த தண்டை பின் தொடரலாமா? ஆர்மிய தண்டைன்னா ஆர்மி, பின் தொடரலாமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். யார்கிட்ட ஆலோசனை கேட்கிறான்? ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கிறாங்க. இவன் இக்கட்டான சூழ்நிலை, ரெண்டு மனைவிகள் இல்ல, பெரியவங்க இல்ல, யாரும் இல்ல. ஆனா இந்த சிச்சுவேஷன்ல எல்லாரும் கல்லறியணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இவனோ, ஆண்டவரே நீங்க அறியாம ஒண்ணும் நடக்காது, நீங்க என்ன ஆலோசனை சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க ஆண்டவரே, நான் கேட்கிறேன். சப்போஸ் ஆண்டவர் நீ போகாத, நீ பிடிக்க முடியாதுன்னு என்ன பண்ணிருப்பான்?
போயிருக்க மாட்டான் சொல்றாரு பாருங்க. நீ பின்தொடர், அதை பிடித்து சகலத்தையும் திருப்பி கொண்டு வருவாய் என்று சொன்னார். கொண்டு வந்தானா? ஒண்ணு குறையில்லாம எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டான். தேவ ஆலோசனை செயல்படுகிறவனாயிருந்தான். நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலையில தேவ ஆலோசனை கேட்கணும். நல்லா கவனிச்சுங்க. எப்பவும் ஒரு காரியம் செய்யணும்னா ஆண்டவர்கிட்ட தான் ஆலோசனை கேட்கணும்.